அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மீது புலம்பெயர் தேசத்திலிருந்து வந்த புலம்பெயர் தமிழர்களும் இலங்கையில் அவர்களோடு தொடர்பில் இருக்கின்ற தமிழர்களும் சேர்ந்து தாக்குதல் ஒன்று நேற்றிரவு இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பிட்ட நபர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேளையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஓடி சென்று அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கிறது. இது பற்றிய விவரங்களை பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் யாராவது இருந்தால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி கொண்டு கேட்டுக்கொண்டு, டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மீது நேற்றிரவு உணவு வாங்க சென்ற வேளையில் இல யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பிரபல்யமான கொட்டால் ஒன்றிலிருந்து அல்லது வந்து உணவகத்தில் வந்து உணவினை பெற்றுக்கொள்வதற்காக சென்ற பொழுது அல்ல உணவு அருந்த சென்ற பொழுது அங்கே புலம்பெயர் தேசத்திலிருந்து வந்திருந்த ஒரு சில நபர்கள் டாக்டர் அர்ச்சுனா மீது தாக்குதல் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வாள்வெட்டு குழுவினரோடு தொடர்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தெரிய வருவதாவது பத்திரு இரவு பத்து மணி இருபத்தஞ்சு நிமிஷம் அளவில் வந்து தங்கை கௌசல்யா அவர்களோடு யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கின்ற உணவு சாலையில் வந்து டாக்டர் உணவுக்கு வந்து ஆர்டர் செய்து விட்டு காத்திருக்கின்ற வேளையில் வந்து குறிப்பிட்ட தங்கை கௌசல்யாவையும் டாக்டர் அர்ச்சுனாவையும் வந்து யாரோ வீடியோ எடுக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து கௌசல்யா அவர்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்களிடம் வந்து தெரிவித்திருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட உணவகத்தில் வந்து வெளிநாட்டுக்காரர்களுடைய பணத்தில் வந்து உல்லாசமாக உணவு உண்கிறோம் அப்படின்னு சொல்லி யாராவது போஸ்டர் அதாவது வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளங்களில் பாய்ந்து விடுவார்கள் என்பதற்காக சாதாரணமான ஒரு இடையில் அதாவது விஐபிகள் அதாவது வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் இருவர்கள் இருப்ப இருக்கின்ற இடங்களில் இல்லாமல் பொதுவான இடத்துல இருந்து சாப்பிடுவதற்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டர் அர்ச்சுனா அவர்களையும் இருந்து சாப்பிடுகின்ற பொழுது அங்கே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் யாரோ ஒரு சில நபர்கள் போதையில் வந்து சகோதரி கௌசல்யா அவர்களை பார்த்து தங்கம் I love you அப்படின்னு சொல்லி வந்ததை கவனிக்கக்கூடியதாக இருந்ததாகவும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த வேளையில் வந்து ஏதாவது ஒரு சம்பாவிதம் இடம்பெற போகிறது அப்படின்னு சொல்லி தலையை குனிந்தபடி தொலைபேசியை தான் பார்த்த வண்ணம் அமைதியாக இருவரும் இருந்தோம் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்ட நபர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், எலெக்ஷன் நேரம் வந்து நீ பிச்சை எடுப்பாய், இப்பொழுது என்ன சீன் போடுகிறாய், சீன் ஓட்டுகிறாய் என்று சொல்லிக்கொண்டு அந்த கருத்து கருத்தை பகிர்ந்தபடி ஒரு தாடி உருவம் கொண்ட ஒரு நபர் ஒருவர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து சொன்ன பொழுது டாக்டர் அர்ச்சுனா வந்து அதனை தான் எதுவுமே வந்து கதைக்காமல் பேசாமல் இருந்ததாகவும் சொல்லி தன்னுடைய பகிர்வை பகிர்ந்திருக்கார். அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது தேவையில்லாத வகையில் பிரச்சனைகளை உண்டு பண்ணிங்க. இந்த வேளையில் வந்து ரெண்டாவதாக வந்த இன்னொருவர் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய தோளில் கை வைத்து அமர்த்தியபடி உனக்கு நாங்கள் கா கேட்பதில்லையா அப்படின்ற வகையில் வந்து பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்கிறார். கௌசல்யா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், பதற்றத்துடன் அண்ணா நாங்கள் வாங்க வீடு போவோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கைகளை பற்றியபடி சொன்ன பொழுது குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய தொலைபேசியை எடுத்து தாங்கள் உரையாடுவதை வீ வீடியோ பண்ணினேன் என்றது மட்டும் இல்லாமல் பின்னால் இருந்தவர் வந்து முதுகில் வந்து குத்தியபடி தன்னுடைய ஃபோனை பறித்தார் அப்படின்னு சொல்லியும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மௌனமாக எழும்பி நின்றபடி தயவு செய்து எனது ஃபோனை தரவும் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா கேட்டிருக்கிறாரு. ஆனால் மற்றவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், தான் வந்து கைபேசியை வந்து தர மாட்டேன், அதனை உடை மச்சான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. வேண்டாம் என்று சொல்வதற்கு முன்னமே என்னுடைய தன்னுடைய ஃபோனை வந்து மேசையில் ஓங்கி அடித்திருக்கிறார்கள். அதனை எடுத்து பார்த்த பொழுது அதில் வந்து இந்த உடைச்சலும் இருக்கவில்லை அப்படின்னு சொல்லியும் மௌனமாக அதை எடுத்து காற்சட்டை பக்கத்தில் வைத்தபடி ஆர்டர் பண்ணிய சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி போகின்ற பொழுது பின்னால் நின்றவர் மறுபடியும் தன்னுடைய முதுகில் குத்தி தன்னை தாக்க ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்லி இந்த சம்பவங்கள் பற்றி தான் வந்து ஒரு வைத்தியம்தான், அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு அரசியல்வாதி தான், அதனால் தான் இலங்கை நாட்டில் வந்து அனுர அரசாங்கத்தில் வந்து அரசியல் கலாச்சாரத்தின்படி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாதுகாப்பு நிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி டாக்டர் பா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் ப பகிர்ந்திருக்கார். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கார். குறிப்பிட்ட இந்த விஷயமானது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு சமூக வலைத்தளம் ஒன்றின் ஊடாகத்தான் இது நடந்திருக்கிறது. அவர்களுடைய அங்கே அந்த சமூக வலைத்தளத்தில் வந்து கதைப்பவர்கள் தான் மது போதையில் வந்து இதனை வந்து பகிர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தன்னோடு இருக்கின்ற பொழுது தன்னோடு பிரச்சனைப்பட்டவர்கள் உடனடியாகவே குறிப்பிட்ட அந்த சமூக வலைத்தளத்துக்கு கால் பண்ணி அங்கே வந்து பார்த்திங்கன்னா சுய புகழ்ச்சி அப்படின்னு சொல்லி தங்களுடைய சுய புகழ்ச்சியை வந்து புகழ்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய முகநூலில் வந்து பாய்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கவலைக்குரிய ஒரு விஷயமாகவும் இருக்குன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இங்கே வந்து ஒரு மக்களுடைய பிரச்சனைக்காக குரல் கொடுக்கின்ற பொழுது இவ்வாறான பிரச்சனைகள் எழுகிறது அப்படின்றது கவலைக்குரிய ஒரு விஷயமாகிறது. அண்மையில் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா மக்களுக்காக போராடியவர். அது வைத்தியத்துறையாக இருந்தாலும் சரி, இப்போ அரசியல்லையும் வந்து அதை தான் செய்து கொண்டிருக்கிறார். எப் இது எப்படியாக இருந்தாலும் அவர் வந்து தன்னுடைய விஷயங்கள்லேருந்து தான் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட அரசியல்கள் சண்டீர்களை வந்து கடந்து தான் போக வேண்டிய கட்டாயத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா இருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கார். அதுக்கப்புறமாக அவர் உடனடியாகவே போய் காவல்துறையில் வந்து இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்திருக்கார். வழக்கு பதிவு செய்து போட்டு இரவு வந்ததுக்கு அப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னுடைய விஷயங்களை வந்து பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது இங்கே வந்து பார்த்திங்கன்னா சமூக ஊடகங்கள் அல்லது வந்து இந்த வலை ஒலிகள் அல்லது செய்தி இணையங்கள் எல்லாமே வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது தான் பிரச்சனை இருப்பதாக சுட்டி காட்டுகின்றது. ஆனால் உண்மையான விஷயத்தை வந்து புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இந்த வேளையில் வந்து குறிப்பிட்ட டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்திங்க சொன்னால் அந்த குறிப்பிட்ட நிறுவனம், அதாவது உணவெடுத்த நிறுவனத்தில் வந்து இடம்பெற்ற விஷயங்களினுடைய வீடியோ ஃபுட்டேஜ், அதாவது வந்து அதெல்லாம் ஒளிப்பதிவு செய்யப்பட்டிருப்பதை வந்து பெற்றுக்கொண்டு சென்றிருக்கார். இவை எல்லாமே வந்து காவல்துறையினரிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தை வந்து தெரிந்த நபர்கள் என்ன செய்திருக்கார்கள் சொன்னால் உடனடியாகவே ஓடிப்போய் வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சொன்ன விஷயம் இப்படி தான். டாக்டர் கா பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தங்களை வந்து தங்கள் இருவரையும் வந்து தாக்கியதாக குறிப்பிட்ட அந்த புலம்பெயர் தேசத்திலிருந்து வந்தவர்கள் ஓடிப்போய் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த நபர்களுக்கு வந்து அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருப்பதாகவும் யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய வைத்திய அதிகாரி சொல்லியிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. உண்மையில் வந்து இந்த விஷயங்களில் வந்து மக்களுக்காக குரல் கொடுக்க போய் டாக்டர் அர்ச்சுனா மீது எவ்வளவு அவதூறு பரப்புகின்ற சமூக வலையொலி அல்லது வலை ஊடகங்களினுடைய பகிர்வுகளையும் காணக்கூடியதாக இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனா நல்லது செய்ய போய் அல்லது மக்களுக்கு நல்ல குரல் கொடுக்க போயிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் மீது தேவையில்லாத விஷயங்கள் செய்யப்படுது. ஆனால் இந்த இடத்துல டாக்டர் அர்ச்சுனா செஞ்ச ஒரே ஒரு விஷயம், பிரச்சனை நடந்த உடனே சென்று குறிப்பிட்ட நபர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்ததனால தான் அவர்கள் ஓடிப்போய் தாங்கள் தப்புவதற்காக டாக்டர் அர்ச்சுனா மீது இந்த பிரச்சனையை திசை திருப்புவதற்காக உடனடியாக வைத்தியசாலைக்கு சென்று அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வைத்தியசாலையினுடைய நிர்வாகமும் வந்து அவர்களுக்கு உடந்தையாக இருக்கிறது என்று சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா வந்து குறிப்பிட்ட வைத்தியசாலையில் வந்து ஏற்கனவே அந்த நூற்றி எழுபது பணியாளர்கள் அல்லது பணித்தொண்டர்கள் சம்பந்தமாக அங்கே அவர்களோட போய் பிரச்சனைப்படுத்தும் விளைவாக டாக்டர் அர்ச்சுனாவோடு குறிப்பிட்ட வைத்தியசாலையில் இருப்பவர்கள் அல்லது வைத்தியசாலை நிர்வாகம் வந்து பிரச்சனையில் இருப்பதனால டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக இவர்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக உடனடியாகவே அவர்கள் ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால், இவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கின்ற நபர்கள் யாராவது வைத்தியசாலை உள்ள பணிபுரிபவர்கள் உண்மையான விஷயங்களை டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எடுத்து சொன்னீங்கன்னு சொன்னால் உண்மையில் அதுதான் நீங்கள் செய்கின்ற ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்கும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கு தாக்கல் அப்படின்ற பொழுது வழக்கு தாக்கல் இந்த தப்பு வேணும். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார், இன்று அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி. அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்கின்ற ஒரு காரணத்துக்காகவே உடனடியாக அவர்கள் வைத்தியசாலையில் போய் விழு இருந்ததற்கான காரணமும் வைத்தியசாலையில் இருந்து அறுவை சிகிச்சை செய்யப்படுவது என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக இங்கே வந்து அவர்களை கைது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கவனத்தில் கொண்டு அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்தால் அவர்கள் நாட்டை விட்டு வெளியே போக முடியாது, இந்த வழக்கு முடியும் வரையும் போக முடியாது அப்படியான விஷயங்கள் எல்லாமே இருக்கிறது. அதனால் ஓடிப்போய் டாக்டர் அர்ச்சுனா மீது இவர்கள் பழி சுமையை சுமத்தி தாங்கள் நல்லவர்களாக காண்பிப்பதற்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு சில சமூகவாதிகள் சமூக ஊடகங்களில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார்கள். ஆனால் இது சம்பந்தமாக ஏற்கனவே வந்து ஒரு சில சமூக ஊடகங்களில் இவ்வாறான விஷயங்கள் நடக்கப் போவதாக கதைக்கப்பட்டதாகவும் ஒரு சில சமூகவாதிகள் சொல்கிறார்கள். உண்மையில் இதில் உண்மையான விஷயங்கள் இன்னும் சரியான வகையில் வருகின்ற பொழுது அவற்றை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் மக்களுக்கு நல்லது செய்ய போகின்றது பொழுது இவ்வாறான பிரச்சனைகளை எதிர்நோக்குவது அப்படின்றது கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. என்று சொன்னால் தனியொரு நபர்களாக அல்லது போலீசாரின் பாதுகாப்பு இல்லை அல்லது வந்து தனிப்பாக பாதுகாப்பு இல்லை, ஒரு பொது வழியில் போய் உணவு வாங்கி சாப்பிடுவது என்பது கஷ்டமாக இருக்கிறது. இப்படி இவை செய்கின்ற பொழுது வெளியில் வழிகிட்டு நடமாடி ஒரு மக்களுக்கான பிரச்சனையை பெற்றுக்கொள்வது அல்லது பெற்றுக் கொடுப்பது அல்லது மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பது அப்படின்றதும் கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பார்க்கலாம் டாக்டர் அர்ச்சனாவுடைய இந்த விஷயம் எப்படி போகிறது. தொடர்ச்சியாகவே டாக்டர் அர்ச்சனா பல்வேறுபட்ட பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறார். மக்களுக்கு நல்லது செய்ய சொல்லி வெளிக்கிட்டு இப்போ வந்து தொடர்ச்சியான பிரச்சனைகளுக்குள்ள வந்து ஆளாகியிருக்கிறார். மக்கள் டாக்டர் அர்ச்சனாவுக்காக குரல் கொடுக்க வேண்டும். அங்கே இருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்காக குரல் கொடுத்து அவரை காப்பாற்ற வேண்டிய கடப்பாடு உங்களுக்கும் இருக்குன்னு சொன்னால் உங்களுக்காகத்தான் டாக்டர் அர்ச்சுனா வைத்தியசாலை ஊழலிருந்து இன்று வரை போராடி கொண்டிருக்கின்றார். அவருடைய ஒவ்வொரு அரசியல் பயணமும் எப்படி நகர்கிறது என்று சொல்லி அவரை நேசிப்பவர்களுக்கு தெரியும். ஒரு சிலருடைய போலி கருத்துக்கள் போலி கருத்துக்களினுடைய பகிர்வுகள் காரணமாக இவ்வாறான விஷயங்கள் இடம்பெறுகிறது கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. குறிப்பிட்ட நபர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்து குறிப்பிட்ட நபர்கள் யார் ச சட்டத்தின் முன் கொண்டு போய் நிறுத்தி உண்மையான விஷயங்களை காண்பித்து இதுக்கு அங்கே இருந்த நிறைய பேர் சாட்சியங்களாக சாட்சியர்களாக இருப்பதாக டாக்டர் அர்ச்சுனா சொல்கிறார். பார்க்கலாம் இந்த வழக்கு எப்படி போகிறேன்னு சொல்லி. எப்படியாவது இந்த பிரச்சனை வந்து டாக்டர் அர்ச்சுனா சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்படுகிறது. சொன்னால் வீடியோ வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கின்ற பொழுது அங்கே வந்து நிச்சயமாக அதில் இருந்து ஆதாரங்கள் இருக்கப்படும். ஆனால் இதுக்கு குறிப்பிட்ட வைத்திய சாலை நிர்வாகம் துணை போகிறது அப்படின்ற பொழுது இங்கே வந்து ஊழல்களோடு நிறைந்த ஒரு நிர்வாகங்கள்லாம் இன்மை இன்னமும் இடம்பெறுகிறது அனுரா ஆட்சியிலே அப்படின்றது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்குன்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.